நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிகினர்ஸ்க்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸை நம்ம இன்ச் டேப் வச்சு எப்படி அளந்து அளவு பிரிக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஃபார்முலா ப்ளவுஸ் நிறைய பேருக்கு எல்லா அளவுகளும் புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸையும் நம்ம அப்படியே வச்சு நம்ம அளவு எடுக்கும்போது முக்கியமாக உங்களுக்கு இந்த ஷோல்டரும் கழுத்து பிரச்சனை, ஆம்ஹோல் பிரச்சனை அதிகமாக இதில் டவுட் வந்துன்னே இருக்கும். எப்படி தைச்சாலும் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் லூஸ் கொடுத்துட்டே இருக்கும். அதாவது ஷோல்டர் இறங்கும், அது எதனால் இறங்குதுன்னு தெரியாது, நம்ம கரெக்டாக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஷோல்டர் இறங்குறதும் இந்த ஆம்ஹோல் லூஸ் வர்றதும் இல்லை கழுத்தோட அகலம் எடுக்கிறதுலையும் நிறைய பிரச்சனை வரும். அந்த மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கரெக்டான அளவில் இன்ச் டேப்பால் எப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸில் நம்ம எப்படி அளவு வச்சு வெட்டலான்றதை பற்றி பார்க்கலாம். இந்த அளவு ப்ளவுஸில் வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக அளவு எடுக்கணுன்றதை ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. நம்ம எத்தனை அளவுகள் எடுக்கலாம், அதை எப்படியெல்லாம் எடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழைய காலத்துலேருந்து நம்ம எப்படி அளவு அளவு வந்து அளவு துணியை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி அதிகமாக அளவுகள் இல்லாமல் மார்க் பண்ணுவாங்கன்றதையும், அளவு அது புரியாத நம்ம புரியாத இருக்கிறவங்களுக்கு இன்ச் டேப் வச்சு நம்ம எப்படி அளவுகள் எடுத்து பிரிக்கலான்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உயரத்தை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எத்தனை அளவுகள் நான் எடுக்கணுன்றதை நான் எழுதி வச்சுருக்கேன். உயரம், பின் முதுகோட உயரம். நம்ம வந்து கழுத்தை பின் கழுத்தை எடுக்க மாட்டோம். அந்த இடுப்போட உயரம் எவ்வளோ இருக்குன்றது இந்த முதுகு பகுதி, அதாவது இந்த பாருங்கள் பின்பக்கம் முதுகு பகுதியை நம்ம அளவு எடுத்துக்கிறது தான் அந்த அளவு. இந்த மார்பு ஷோல்டர், ஆம் உயரம், ஆம் வளைவு, முன்கழுத்தோட அகலம் ப்ளஸ் உயரம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். முன் கிராஸோட உயரம், இடுப்பு, கை உயரம், கை சுற்றளவு, இதை மட்டுமே நீங்கள் மார்க் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ தைக்கும்போது நீங்கள் டாட்டோட அளவெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பட்டி இது தனியாக பட்டியோட உயரம் அகலம் இதெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பின் உயரத்தை வச்சே நம்ம முன் கிராஸை கரெக்டாக வெட்டினாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம மடித்து தச்சிருப்போம் பேக் சைடில் உயரத்தை, அதை வச்சு நம்ம ப பட்டி எவ்வளோன்றதை நம்ம கணக்கிட்டுக்கலாம். எப்படி அளக்கலான்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டர் மார்க்கு பிளாக்ல உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது இந்த தையல், ஷோல்டர் தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். அங்கேருந்து கரெக்டாக இந்த டாட் எங்கே இருக்கோ நம்ம இப்படி வச்சு கீழே வச்சுலாம் அளவு எடுக்கக்கூடாது. இந்த உயரத்துக்கு இப்படி எடுத்துக்கலாம்லாம் எடுக்கக்கூடாது. கையில் நம்ம எடுத்து தான் எப்பொழுதும் அளவு எடுக்கணும். முன் கிராஸும் சரி, பின்னாடி உயரமும் சரி. நீங்கள் இங்கேருந்து இந்த டாட்டோட உயரம் இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா பதினாலரை இருக்குது. இந்த பதினாலரையை எடுத்துக்கோங்க. உயரம் பதினாலரை. முதுகோட இது நான் எடுக்கிறதெல்லாம் ரெடி அளவு மட்டும்தான் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் எவ்வளோ பிரிச்சுக்கலான்றதை பார்ப்போம். எக்ஸ்ட்ரா துணி விடுறது எவ்வளோன்றதை நம்ம அப்புறம் எழுதிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டாட் இந்த ரெண்டு டாட் இருக்குது பாருங்கள். இதை கரெக்டாக அப்படி வச்சு பார்த்திங்கன்னா சென்டர் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த பின் முதுகோட உயரத்தை எடுத்துக்கோங்க. இதை எடுத்தாலே நம்மளுக்கு பின் கழுத்தோட உயரம் கிடச்சிரும். பாருங்கள், ஆறு இன்ச்சு இருக்குது. பாருங்கள், இது ஆறு இன்ச்சு. இப்போ மார்பு சுற்றளவு நீங்கள் இப்படி எடுக்க வேணாம், பெரும்பாலும் இப்படி தான் எடுப்பாங்க. இப்படி ப்ளவுஸை கட் பண்ணி வச்சுட்டு இந்த லென்த்தில், அதாவது இந்த அக்கல் பகுதியிலேருந்து இந்த அக்கல் பகுதி வரைக்கும் எடுப்பாங்க. ஆனால் வந்து கழுத்து அகலமாக போகும்போது நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் கரெக்டாக வைக்க வாய்ப்பில்லை. நீங்கள் ஒரு நார்மல் நெக்கு ஒரு ஆறு இன்ச்சுக்குள்ளே இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அக்கல்லேருந்து இந்த அக்கல் வரைக்கும் எடுக்கும்போது நம்மளுக்கு இழுத்து வராமல் துணி கரெக்டாக நிற்கும். இதுவே கொஞ்சம் கழுத்து அகலமாக இறக்கம் இருக்கும்போது ஒரு ஏழு எட்டு இன்ச் வரைக்கும் இறக்கம் இருக்கும்போது நீங்கள் எடுக்கிற அளவு சரியாக வராது, கொஞ்சம் நீண்டுகிட்டே போகும். பாருங்கள், இப்படி இழுத்தா கொஞ்சம் அகலமாகிடும் கழுத்து அகலமாக இருக்கும்போது. அப்போ உங்களால் கரெக்டாக வைக்க முடியாது. நீங்கள் இந்த கொக்கி பட்டி பாருங்கள், இந்த கொக்கி பட்டியிலே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கொக்கி பட்டி பகுதியிலேருந்து இந்த அக்கிள் பகுதி வரைக்கும் இருக்கிற அளவை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையில் எடுத்து வச்சு நீங்கள் எடுக்கும்போது தான் அதனுடைய க கரெக்டான அளவு தெரியும். நீங்கள் கீழே வச்சு எடுக்கக்கூடாது. இது நாற்பது, கொஞ்சம் கூடவே ஒரு கால் இன்ச்சு கூடவே வருது. பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு இன்ச்சு ப்ளவுஸ் இது. பார்த்திங்கன்னா நான் நாற்பது போட்டிருந்தேன், இது நாற்பத்தி ஒரு இன்ச்சு வருது. நீங்கள் நாற்பதாக கூட இதில் நீங்கள் வச்சுக்கலாம். இது பழைய ப்ளவுஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் துணி நீண்டு வருது. ஆனால் இது நாற்பது சைஸ் உள்ள ப்ளவுஸ் தான். இது மார்பு சுற்றளவு பத்து, ஒரு பகுதிக்கு பத்து அப்படின்னா இது நாலாக நம்ம துணி மடித்து போடுவோம் பாருங்கள். இதை நாலால் நீங்கள் இன்ட்ரு பண்ணிங்கன்னா நாற்பது இன்ச்சு வருது. நீங்கள் இந்த பகுதியை மட்டும் எடுத்து நீங்கள் பார்த்து அளவு எடுத்துக்கலாம். ஒரு பகுதியில் என்ன இருக்கோ அதை அப்படியே நாலால் இன்ட்டு பண்ணிங்கன்னா என்ன என்ன அந்த அளவு ப்ளவுஸோட அளவோ வந்துடும். இது நாற்பது இன்ச்சு. இப்போ ஷோல்டர், இதில் தான் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இது எல்லாமே எடுப்பீங்க. இந்த ஷோல்டர் அளவும் ஆமோட உயரம் ஆம் வளைவு அது மட்டும் கரெக்டாக செட் ஆச்சுன்னா ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம கரெக்டாக ப்ளவுஸை வெட்டி தச்சிடலாம். இப்போ அதில் தான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன், பார்த்துங்க. இது ரொம்ப பழைய முறை. இது கிட்டத்தட்ட நாங்கள்லாம் கற்றுக்கும் போது ஒரு இருபத்தொம்போது முப்பது வருஷத்து பழைய மெத்தடு இது. நாங்கள் கற்றுக்கும் போது இப்படி ஒரு மெத்தட் கற்றுக் கொடுத்தாங்க. அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த ஷோல்டரை நீங்கள் கரெக்டாக கணக்கிடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படின்னா இந்த ஷோல்டர் நம்ம இப்போ க இப்போ இருக்கிற மாதிரி அளவிடணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக இந்த தையலோட எட்ஜிலேருந்து கரெக்டாக நீங்கள் நேராக மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேக் சைடில் நான் மடித்து போட்டு எப்படி அளவு எடுக்கணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஷோல்டரோட அளவு, நீங்கள் நார்மலாக ப்ளவுஸ் வந்து பேக்கில் என்ன பண்ணுவீங்க, இப்படி மடித்து வச்சு மார்க் பண்ணுவீங்க. இங்கே இங்கே இப்படி மார்க் பண்ணுவீங்க. இப்போ மார்க் பண்ணும்போது இதை நம்ம கரெக்டாக வச்சா தான் நம்மளுக்கு கழுத்தோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் கரெக்டாக காட்டும். அதை நம்ம சரியாக வைக்கலன்னும் போது இந்த ஷோல்டர் இப்படி தள்ளும் போதும் இந்த ஆம் ஹோலும் தள்ளி கீழே வரும். அப்போ நம்மளுக்கு ஆம் ஹோல் வந்து அதுவும் லூஸாக இருக்கும். இப்போ ஷோல்டரோட அகலமும் அதிகமாக இருக்கும், கழுத்தோட அகலமும் அதிகமாக போயிடும். அந்த மாதிரி நம்ம கரெக்டாக தெரிஞ்சவங்க தான் நம்ம கரெக்டாக வைக்க முடியும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் தவற வாய்ப்புண்டு. அதனால் இந்த மெத்தட்லையும் எடுக்கலாம். நான் ரெண்டு முறையில் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஷோல்டர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் இங்கேருந்து இந்த தையல் இருக்குது பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல இருந்து ஷோல்டரோட இந்த முடிவில் இருந்து கரெக்டாக நேராக ஸ்கேலை வச்சுருங்க. கரெக்டாக நேராக வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து இந்த துணியை அளந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அப்போ ஷோல்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒரு நாற்பது இன்ச்சு உள்ள ஒரு ப்ளவுஸுக்கு பாருங்கள், இப்போ ஆறரை கரெக்டாக பாருங்கள், ஆறரை தெரியுது பாருங்கள். இதுதான் உங்கள் ஷோல்டரோட இந்த நாற்பது சைஸ் ப்ளவுஸோட ஷோல்டரோட அளவு. இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரோட அளவு தான் ஆம் உயரமாக வரும். அந்த ஆம் உயரத்தையும் நீங்கள் இப்படி கணக்கிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வளைவுலேருந்து இங்கே இந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அக்கிள் ஜாயின்லேருந்து நம்ம வச்சு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நேராகவே நீங்கள் பாருங்கள், மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக ஸ்கேலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அளவு கரெக்டாக பாருங்கள். அந்த ஸ்கேலோட எண்டில் ஆறரை வந்துடும். இப்போ ஆம் உயரமும் கரெக்டாக இருக்குது. ஷோல்டர் வந்து இப்படி எடுத்திங்கன்னா இந்த ஆம் உயரமும் இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்படி தான் நீங்கள் இந்த ஷோல்டரோட அளவும் இந்த ஆம் உயரமும் கரெக்டாக இப்படி கணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதையும் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் பாருங்கள், இந்த கை அளவு இருக்குது பாருங்கள். கை அளவு எப்பொழுதும் ஒரு ஆறு இன்ச்சு முடிவில் அஞ்சு டு ஆறு, அதாவது நீங்கள் ஆறு இன்ச்சுன்றது சரியான அளவு. இது ஒரு ஆறு இன்ச்சு உள்ள கையோட நீளம் தான் இது. இதனுடைய எண்டில் நம்மளுக்கு பாருங்கள் இது எவ்வளோ இருக்கோ பாருங்கள், கரெக்டாக ஆறரை. இந்த முடிவில் பாருங்கள் ஆறரை வருது. இந்த ஆறரை தான் உங்களுக்கு ஷோல்டராகவும் ஆம் உயரமாகவும் கரெக்டாக வரும். நீங்கள் எந்த ப்ளவுஸ் எந்த நம்பர் உள்ள ப்ளவுஸ் எடுத்தால் கூட நீங்கள் ஒரு முப்பத்தி நாலு எடுத்தீங்கன்னா அதனுடைய கை ஓரம் எவ்வளோ இருக்கோ, அதாவது கை ஓரம்னா நீட்டு கையாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சு இருக்கணும். ஆறு இன்ச்சு உள்ள ப்ளவுஸில் அஞ்சு டு ஆறு அதில் இருக்கிறது ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாறிடாது. இதில் அஞ்சு டு ஆறில் இருக்கிற இந்த அகலம் கையோட சுற்றளவு நீங்கள் வேணால் ஒரு நாலு ப்ளவுஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இந்த அளவு தான் உங்களுக்கு இந்த ஆம் உயரமும் வரும். அதையே நீங்கள் ஷோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே ஆறரை தான் ஷோல்டர். இது பழைய முறை, இது வந்து தப்பாகாது. நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் இதை வச்சு ஒரு நாலு ப்ளவுஸை டெஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்றது. இதனுடைய ஓரம் தான் உங்களுக்கு ஆம் உயரமும் ஷோல்டரோட அகலமும் கரெக்டாக கிடைக்கும். இது அதுக்கு முன்னே பொதுவாக எடுக்கிற அளவு ப்ளவுஸை வச்சு எங்களுக்கு பொதுவாகவே இன்ச் டேப்பே யூஸ் பண்ணாமல் இதையே வச்சு மடித்து சரியாக இருந்தான்னு பார்க்குறதுக்கு இந்த கையோட சுற்றளவை வச்சு நாங்கள் பார்ப்போம். இப்படி ஷோல்டர் வச்சு பார்ப்போம், ஆமோட உயரத்தையும் கரெக்டாக வச்சு பார்ப்போம். அப்போ இந்த மூணு அளவுகளும் எங்களுக்கு ஒன்றா வந்ததுன்னா நாங்கள் மார்க் பண்ணி வெட்டிடுவோம். அப்போ நான் சொல்கிறது முப்பது வருஷத்து கணக்கு இது. இந்த ஆம் வளைவு, இந்த ஆம் வளைவு பார்த்திங்கன்னா பண்ண வரலனா வரலன்னா நீங்கள் இந்த இதனுடைய அளவு என்ன இருக்கோ, அதாவது பத்து, ஒரு பக்கம் நம்ம பத்து முன்னாடி அளந்தோம் இல்லைங்களா, அந்த அளவு இதில் ஒம்பது வரணும். அதாவது ஒரு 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 இன்ச்சு மைனஸ் ஆகிருக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நம்ம அளந்து பார்க்கலாம், கரெக்டாக வருதா பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக வரும் ஒம்பது. அதாவது மார்பு சுற்றளவு ஒரு பக் ஒரு பக்கத்து பகுதி பாருங்கள், நாலில் ஒன்று பத்து, அந்த பத்தில் ஒன்று மைனஸ் பண்ணால் ஒன்பது கரெக்டாக வரும். நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு. இது ஆம் உயரமும் அதே தான் ஆறு புள்ளி அஞ்சு. ஆம் வளைவு பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு வருது. அது முன்கழுத்து, முன்கழுத்தோட அகலம் உயரம் ரெண்டுமே நீங்கள் இப்படி கணக்கிடலாம். நீங்கள் அப்படியே வச்சு வரைய தெரியாதவங்க அதில் ஏதாச்சும் உங்களுக்கு மைனஸ் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி அளவுகளை எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதுக்கு நேராக நீங்கள் அதை இந்த கொக்கிப்பட்டி பக்கம் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அளவு தெரியும். இப்போ இந்த கொக்கிப்பட்டி இருக்குதுன்னா கரெக்டாக இப்படி வளைவு எடுத்து விட்ருங்க. இந்த இதுக்கு இந்த முடிவுக்கு நேராக பாருங்கள், இப்படி ஒரு கோடு கரெக்டாக இதில் வந்துடும். வச்சுட்டு இன்ச் ஷேப்பை இந்த ஷோல்டர் முடிவுலேருந்து அளந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதுலேயும் ஆறரை, முன்கழுத்து ஆறரை, அகலம் வந்து இது உயரம் ஆறரை, அகலம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சின்ன ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது மூணு வருது, மூணுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்போ மூணாவே வச்சுக்கலாம். ஆறு அப்படின்னா மூணு, மீதி தான் நம்மளுக்கு கழுத்து. நீங்கள் முன்கழு முன்கழுத்து நீங்கள் மூணாக கூட வச்சுக்கோங்க. மூணு, இது வந்து ப்ளஸ் உயரம் வந்து ஆறு.
இந்த அகலத்தையும் உங்களுக்கு தெரியலைன்னா இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இந்த ஸ்கேலை வச்சு கூட நீங்கள் இந்த ஷோல்டரோட முடிவில் பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டர்கிட்டேருந்து கரெக்டாக பாருங்கள். இதை நீங்கள் அளந்து பார்த்தா கூட தெரிஞ்சிடும் எவ்வளோன்றது. பாருங்கள், மூணு இன்ச்சு வருது. இந்த உயரத்தையும் இப்படி எடுத்துக்கலாம் கழுத்தில், இந்த அகலத்தையும் நீங்கள் இப்படி அளந்து பார்த்துக்கலாம். நம்ம ஆம்ஹோல் பக்கம் பாக்ஸ் போடுற மாதிரி தான் இது. கரெக்டாக நம்ம கழுத்துக்கு பாக்ஸ் போட்டு எடுப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி பாருங்கள். இப்போ இப்போ கிராஸ் எடுக்கணும். முன் கிராஸ் எப்படி எடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. முன் கிராஸ் கரெக்டாக நம்ம இந்த டாட்டோட எண்டில் பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த சென்டர் பாயிண்ட், அதுதான் சென்டர் பாயிண்ட்டாக வரும். நீங்கள் இதுக்கு நேராக எங்கே வந்து உங்களுக்கு கிராஸ் ஆகாமல் நேராக இருக்கும் பாருங்கள். இந்த பக்கம் தான் கொஞ்சம் கிராஸாக தெரிய இழுத்த மாதிரி. இதுக்கு நேராக எங்கே முடியுதோ ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், அந்த இடத்துக்கு அளவு எடுத்துக்கோங்க. அங்கேருந்து கரெக்டாக அந்த டாட்டோட முடிவில் எடுத்துக்கோங்க. பதினொன்று, அந்த பதினொன்றுலேருந்து இந்த டாட்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த அண்டர் பஸ்டில் வரும் சென்டர் பாயிண்ட்லேருந்து அது எவ்வளோ இருக்கும் பாருங்கள். ரெண்டரை ரெண்டரை மறுபடியும் ஒரு ரெண்டரை பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு உங்களுக்கு உயரம். ரெடி அளவு முன் கிராஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு வருது உங்களுக்கு. இது ரெடி அளவு தான் நான் சொல்கிறது. இதை மாதிரி தனியாக ஃபஸ்ட்டு இதை அளந்துட்டு இதை பிடிச்சிட்டு அப்புறமா அண்டர் பஸ்ட்டு கீழே நீங்கள் அளந்தீங்கன்னா கரெக்டான அளவு தெரியும். நீங்கள் இப்படியே வச்சு அளக்கக்கூடாது, சரியான அளவு தெரியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்பு. இடுப்பு அளக்கும் போது இந்த ஐ பட்டி பட்டியை வந்து மைனஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் அளக்கணும். அதுதான் ரெடி அளவு உங்களுக்கு. பாருங்கள், கரெக்டாக முப்பத்தஞ்சு இடுப்பு முப்பத்தஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ கையோட உயரம் உயரம் ரவுண்டு ரெண்டையுமே அளந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஆறு ஒரு ஆறேகால் வருது. நீங்கள் ஆறு வச்சுக்கோங்க. கையோட உயரம் ஆறு, கை சுற்றளவு ஆறு புள்ளி அஞ்சு.
இதுதான் நம்ம ப்ளவுஸில் எடுக்க வேண்டியது. நீங்கள் இந்த பட்டியோட அளவுலாம் ஏன் எடுக்கலைன்ற டவுட் வரும் உங்களுக்கு. இந்த பட்டியோட உயரத்துக்குள்ளே தான் மீதி, அதாவது இது முக்கால் மடங்கு ப்ளவுஸோட உயரத்தில் முக்கால் மடங்கு இந்த கிராஸ் வரைக்கும் போயிடும். பட்டி தான் இது. நாலில் ஒரு பகுதி பட்டி வரும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா பின் பின்பக்கம் மடித்து தைச்சிட்டு நீங்கள் இந்த பட்டியை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு ஈக்குவலாக தான் இதை மடித்து எதிர தைக்க போகிறீங்க. அப்போ நம்மளுக்கு பட்டியோட அளவுலாம் எடுக்கணும்னு அவசியம் இருக்காது. இந்த மாதிரி அளவு எடுக்கும்போது இதில் வர்றது தான் பட்டியோட உயர் உயரம். இந்த டாட் பிடிச்சிங்க. டாட் வந்து நீங்கள் இப்படியே பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்றது. நீங்கள் தைக்கும்போது இதெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கலாம் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது இதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிக்கலாம். இது எவ்வளோ இருக்கோ இந்த டாட் இப்படி பிடிச்சி பாருங்கள். இந்த ஷார்ப் இருக்குது பாருங்கள், இந்த இடம் துணி எக்ஸ்ட்ரா இதை பிடிச்சி இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன்றே கால், அதாவது ஆமாம் இது ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சு. இந்த சென்டர் டாட்டோட அளவு இப்படி தான் எடுக்கணும். இது ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வருது. அளந்து பார்த்தா ஒன்றே கால் இன்ச்சு வருது. நீங்கள் தைக்கும்போது இதை அளவெடுத்து வச்சுக்கலாம். இதுக்கும் சென்டரில் நம்ம சென்டர் டாட் எடுக்க, இந்த கொக்கிப்பட்டி பக்கம் இருக்கிறதுல சென்டர் டாட் எடுக்க போகிறோம். இதை இதை ரெண்டையும் அளவு பண்ணி தான் இதை எடுக்க போகிறோம். அது தைக்கும்போது பார்த்துக்கலாம். இது வெட்டுறதுக்கான அளவு நீங்கள் இதை மட்டுமே வச்சுக்கலாம். இதில் எவ்வளோ சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். ப்ளஸ் ஒரு ஒன்றரை சேர்த்துக்கோங்க. மேலே ஷோல்டருக்கு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு, அதை ரெண்டு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் பெருசாக நல்லா திக்காக மடிக்கணும்னா நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டால் கூட போதும். ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க எக்ஸ்ட்ரா. பார்த்தீங்கன்னா பதினாலரையும் பதினஞ்சு பதினாறு இன்ச்சு வந்துடும் உங்களுக்கு மொத்தமாக. இது பார்த்திங்கன்னா முதுகோட உயரம். இதுவும் இதை சேர்த்து இதை பாருங்கள், ஒன்றரை சேர்ந்து வந்துடும் நம்மளுக்கு தைக்கும்போது. இது மார்பு சுற்றளவு நாற்பது பக்கம் நாற்பதாக இருந்ததுன்னா ப்ளஸ் ஒரு நாலு இன்ச்சு கூட வரும். நம்ம மடிப்பு போடும்போது ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து விடுவோம் நம்ம. கரெக்டாக இது கூட ஒரு ஒன்றரையே சேர்த்து விட்டுக்கோங்க. நாக்கும்போது ஒன்றரை இருக்கும். ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு விட்டால் கூட தேவையில்ல. நம்மளுக்கு தைக்கிறதுக்குன்னா ஒன்றரை இன்ச்சு நம்ம நான் அதாவது வந்து ஒன்று பத்து எடுக்கும்போது இந்த ஒன்றரை சேரும். நாற்பதுன்னும் போது அதை நீயும் நான் நீங்கள் நாலால் பெருக்கிக்கோங்க ஒன்றையை. அப்போ மூணு மூணு ஆறு இன்ச்சாவது எக்ஸ்ட்ரா விட வேண்டியதாக இருக்கும். இப்போ ஷோல்டர் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஆறு புள்ளி அஞ்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா துணி வாங்கி விடணும்னா ஒரு அரை இன்ச்சு, அதாவது தையலுக்கு தையலுக்கு நீங்கள் விட்டுக்கலாம். அது ஆம் உயரம் பாருங்கள், இது அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க, எதுவும் நீங்கள் துணி விட வேணாம். ஆம் வளைவு அதுவும் அப்படியே தான் நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது தான் வரும். முன்கழுத்து அகலம் உயரம் நான் எப்படி அளந்தேனோ அதுலேயும் எதுவும் நம்ம மாற்றம் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து உயரம் ஆறுறேன்னா நீங்கள் மேலே தான் அரை இன்ச்சு தள்ளி மேலே வைக்கணும். தச்சாக்கா நம்மளுக்கு ரெடி அளவு வந்துடும். அந்த கழுத்து மட்டும் ஆறு வைங்க. ஆறுன்றது ஆறு வச்சிங்கன்னா ஆறு வந்துடும் தச்சா. இந்த மூணு இன்ச்சு அகலம் அகலம் இருக்கிறதையும் நம்ம தள்ளி கொஞ்சம் நம்ம தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு தான் நம்ம இப்போ ஷோல்டரில் மொத்தமாக நீங்கள் உங்களுக்கு தெரியும் அது எப்படி மார்க் பண்ணணுன்றது. இடுப்போட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, அது வந்து தைக்கும்போது தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். கை உயரம் இதில் ஒரு ப்ளஸ் அதே மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க.
இது ஏழரையாக விட்டுக்கோங்க. இது கை சுற்றளவு இவ்வளோ தான் இது தைக்கிறதுக்கு. இதை நம்ம இது மெயினாக எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுவோம், இதை ஷோல்டருக்கும் ஆம் உயரத்துக்கும் இதை தான் யூஸ் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா இது ஷோல்டர், ஆம் உயரம், இது ரெண்டுக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த அளவு இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு நாலஞ்சு ப்ளவுஸை இதே மெத்தடில் நீங்கள் இந்த மெத்தட், அதாவது கை ஓரம் ஆறு எந்த அளவு வருதோ, அதாவது ஆறு இன்ச்சுக்கு அப்புறம், அதாவது ஆறு அஞ்சு டு ஆறு இன்ச்சில் எவ்வளோ அகலம் வருதோன்னு உங்களுக்கு கையோட சுற்றளவு வருதோ அதையே ஷோல்டரும் ஆம் உயரமாக வரும். நீங்கள் ஒரு நாலு ப்ளவுஸை அளந்து பாருங்கள். அதாவது கரெக்டாக இருக்கிற ப்ளவுஸை அளந்து பாருங்கள். சரியில்லாமல் ப்ளவுஸ் அளந்திங்கன்னா அதில் கொஞ்சம் தப்பாக தான் காட்டும். நீங்கள் கரெக்டாக இருக்கிற ப்ளவுஸை நீங்கள் ஒரு நாலஞ்சு ப்ளவுஸை சாம்பிளுக்கு பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கா அப்படின்னு. அடுத்த வீடியோவில் நான் இதை வச்சு எப்படி கட் பண்ணணுன்றதை ப்ளவுஸ் கட் பண்ண சொல்கிறேன். இந்த ப்ளவுஸில் அளவு எடுக்க மட்டும்தான் இந்த இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அளவு எடுத்து பாருங்கள், எப்படி வருதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.